முழங்கால் மூட்டுகள் வரக்கூடிய எல்லா வலிகளுமே osteoarthritis எனப்படும் முழங்கால் மூட்டு தேய்மானமா என்றால் அது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 60% முழங்கால் மூட்டு வலி பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மூட்டு சரியாக செயல்படாதது, அதாவது டிஸ்ஃபங்க்ஷன் ஆகுறதுனால வரக்கூடிய பிரச்சனையை தான் நம்ம மூட்டு வலின்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பிசியோதெரபி மருத்துவர் ஆராய்ச்சி பண்ணார். அது என்னது, முழங்கால் மூட்டு வலின்னு போனாவே எல்லாருமே வலி மாத்திரை வலி ஊசி போட்டுக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது முழங்கால் மூட்டு தேய்மானம் தானா இல்லை வேறு பிரச்சனையா அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. முடிவில் என்ன வந்துச்சு அப்படின்னா, நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா osteoarthritis கிடையாது, அது பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன். இது எதனால் வருது அப்படின்னா, நம்மளுடைய பெட்டலா, அதாவது மூட்டுல பெட்டலான ஒரு சின்ன போன் இருக்குது, அதை செசமாய்டுன்னு போனுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீ கேப்புன்னு சொல்லுவோம். அது முழங்காலுக்கு ஒரு கேப் மாதிரி இருக்கிறதுனால நீ கேப் போனுன்னு சொல்லுவோம். இந்த போன் கரெக்டாக அந்த மூட்டில் செயல்படும் போது அந்த மூமெண்ட்டு ஸ்மூத்தாக இருக்கும். ஒருவேளை அந்த போன் சரியாக செயல்படலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஏதாவது ஒரு பக்கம் ட்ராக் ஆகிருக்கும், இல்லை அந்த போன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா மூமெண்ட் சரியாக நடக்காது. அது மாதிரி இருக்கும்போது நம்ம அதை கவனிக்காமல் நடந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகுனா, நம்மளுடைய குவாட்ரிசெப்ஸ் மசிலுக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காது. இது நாளடைவில் என்ன ஆகும், நம்மளோட ஹிப் போனில் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதாவது என்ன பண்ணால் ஹிப்பையும் டிஸ்ஃபங்க்ஷன் பண்ணிடும். நம்மளோட ஹிப் ஜாயிண்ட் இன்டர்னலாக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம முழங்கால் வேல்கஸ் நீயாக மாறிடும், அதாவது உள் பக்கமாக பெண்டாக ஆரம்பிச்சிடும். நம்மளோட கிராவிட்டி, சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவோம்ல, இது ரெண்டு காலுக்கு நடுவில் விழுறது பல முழங்கால் மூட்டுக்கு வெளியில் விழ ஆரம்பிச்சிடும். அப்போ இது மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது என்னென்ன தொந்தரவெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா, ஆரம்பத்தில் முழங்கால் மட்டும் வலிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் உட்கார்ந்துட்டு எந்திரிச்சா முழங்கால் வலிக்கும், நடந்தால் முழங்கால் வலிக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாட்டிங் பண்ணுவாங்க, எதனா பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு உட்காந்து எந்திரிப்பாங்க. இது மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த முழங்கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டை தூக்கிக்கிட்டு படிக்கட்டில் ஏறுவாங்க, இல்லை எதனா வெயிட்டை தூக்கிக்கிட்டே நடப்பாங்க, பார்த்தா அந்த முழங்கால் கட்டுமையாக வலிக்க ஆரம்பிச்சிடும். இது எதனால் வருது அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் பிளேயரு, அதாவது அடிக்கடி ரன்னிங் ஓடுறவங்க, அதே மாதிரி நம்ம உட்காந்து உட்காந்து தோப்பக்கரண மாதிரி இப்போ உட்காந்து எந்திரிக்கிறவங்க, அதே மாதிரி அடிக்கடி வெயிட்டு தூக்கிக்கிட்டு படிக்கட்டு ஏறுறவங்க, இது மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி இந்தியன் டாய்லெட்டில் அடிக்கடி உட்காந்து எந்திரிக்கிறவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வரும். இப்போ இது மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலே கவனிக்கணும். காமனாக இது நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுக்கு வர்றதுனால இதை இன்னொரு பேர் ரன்னர்ஸ் நீன்னு வேற சொல்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை வந்துருச்சு, நம்ம இதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு உள்ள ஃபிசியோதெரப்பியில் வந்து ஒரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, எந்தெந்த மசில் வந்து ஓவர் டைட்டாக இருக்கோ, ஏன்னா இந்த பிரச்சனையே வந்து ஓவர் யூஸ் ஆகிறதுனால தானே வருது. அதிகமாக இந்த மூட்டுக்கு வேலை கொடுக்கறதுனால இந்த பிரச்சனை வர்றதுனால எந்தெந்த மசில் வந்து டைட்டாக இருக்கோ அந்த டைட் மசில்ஸை வந்து நம்ம லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு இதற்கென்று பிரத்யேக பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சிகளை வந்து நம்ம முறையாக கொடுத்துட்டோம் அப்படின்னாவே இந்த கம்ப்ளைண்ட்லேருந்து நம்ம முழுமையாக வெளியில் வந்துடலாம். இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஹிப் ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் மாறிடும், முழங்கால் அதிகமான வலி வந்துடும், நம்மளோட ஆங்கிள் ஃபங்க்ஷனும் மாறிடும். இதனால நாளடைவில் இடுப்பு வலியும் வந்துடும், சியாட்டிக் கம்ப்ரெஷன் வரும். இது மாதிரி இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி நம்ம மூட்டையே தேய்மானத்திற்கு உள்ளாக்கிறோம். பாருங்கள், இது மூட்டு தேய்மான பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து மூட்டு தேய்மான பிரச்சனையாகவே மாறிடும். நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்மளை வந்து அது என்ன பண்ணிடும், டார்கெட் பண்ணிடும். அப்போ இது மாதிரி வந்து வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி வந்து எல்லா வயதினருக்கும், அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கும் வரலாம். அதே மாதிரி வந்து பள்ளி குழந்தைகள், சிறு குழந்தைகளுக்கும் இது மாதிரி வரலாம். அப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு கால் உழையுது வலிக்குதுன்னுவாங்க. சில பேர் முழங்கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, நடக்க முடியலம்மா, காலை ஊன முடியலம்மா, இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படிலாம் இருந்தால் உடனே நம்ம கவனிக்கணும். இதற்கான சிகிச்சை வந்து மிகவும் எளிமையான சிகிச்சை தான். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் இது மாதிரி பிரச்சனைக்கு ஒரே ஒரு நாளில் சிகிச்சை பண்ணி அதை நார்மலாக அலைன்மெண்ட் பண்ணிடலாம். இப்போ டிஸ்ஃபங்க்ஷனில் இருக்குது, அப்போ டிஸ்லொக்கேஷன் ஆயிடுது. அப்போ நம்ம அதை வந்து உடனே வந்து நம்ம அந்த மசில்ஸை ரிலீஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணிட்டு சில பயிற்சிகள் பண்ணால் கண்டிப்பாக இது சரியாயிடும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இது நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னே தெரியாமல் வலி ஊசி, அது மாதிரி சத்து மாத்திரை, அதே மாதிரி வலி மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்றது, இது மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நீ கேப்பெல்லாம் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் இங்கே வந்து ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா போதும், அருமையாக அந்த பிரச்சனையை சரி பண்ணி உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்காக எண்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.